கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
ஹாய் ஆல். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு வரத்துக்குள்ளவே வீடு ஃபுல்லாக அப்படியே தலைகீழாக மாறிட்டுருக்கும். நம்ம வந்து ஒரு டென் டேஸ் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு கூட நம்மளுக்கு ஊருக்கு போக முடியாது. அந்த டென் டேஸ் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோன்னா இங்கே வந்து பார்த்தா ஒரு ஒன் மந்த் நம்ம விட்டுட்டு போனால் எப்படி இருக்குமோ அதை விட கேவலமாக இருக்கும் வீடு. ஃபஸ்ட்டு மண்டே வந்த உடனே நான் வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு டியூஸ்டே மார்னிங் வந்து கிச்சனில் பார்த்தா ஃபுல்லாக ஒரே குக்கர்லாம் வந்து பிளாஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. வைக்க தெரியாமல் வச்சுட்டு எல்லாம் சாப்பாடு, எண்ணெய் எண்ணெய் பிசுக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் அந்த எண் சாப்பாடெல்லாம் கொட்டினதுனால குட்டி குட்டி அந்த காக்ரோச்சஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு ஸ்டாண்ட்லேருந்து. ஸோ அதனால் எல்லா ஸ்டாண்டு எல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே அடித்து வெளில வெயிலில் வச்சுட்டு ஃபுல்லாக எல்லா பாத்திரம் அண்ட் பாத்திரம் வைக்கிற அந்த த்ரீ ரேக் ஸ்டாண்ட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்டாண்ட்லேருந்து எண்ணெய் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக எடுத்து டீப் க்ளீன். அன்றைக்கி வந்து பெண்டு நிமிர்ந்துச்சு. பசங்களை ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு ஏற்றி அமுச்சு விட்டுட்டு நைன் ஓ கிளாக் வந்து கிச்சனில் நின்னவ நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் அந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இது வந்து எப்போவுமே நடக்கிறது தான். நம்ம வந்து ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்போம், வேறவங்க வந்து அந்த கிச்சனில் நம்மளுக்கு வந்து ஆக்குபை பண்ணும்போது அந்த ஆக்குபை பண்ணுறவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றதுல தான் இருக்குது. நம்ம கிச்சன் வந்து நீட்டாக இருக்குதா இல்லை வந்து அதை தலைகீழ வந்து மாற்றி விட்ருவாங்க. தலைகீழ மாற்றுறதையே நல்லபடியாக மாற்றினாங்கன்னா நம்மளுக்கு அது கொஞ்சம் ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு போனதே வேறு மாதிரி இருக்கும், வந்து பார்த்தா அது வேறு மாதிரி இருக்கும். பீரோலேருந்து எல்லாமே அப்படி தான் இருக்கும் வீட்டில். ஸோ ரொம்ப மோசமாயிடுச்சு. வந்து ஃபஸ்ட்டு டே வந்து கிச்சன் க்ளீனிங், செகண்ட் டே வந்து ரூம் க்ளீனிங், தேர்ட் டே வந்து ஹால் க்ளீனிங். இப்படி தான் என்னுடைய ஊருக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தால் போதும் போதும்னு ஆயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளவே ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. திரும்பவும் அது எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு கீழே இருக்க இந்த ஸ்டாண்டில் வந்து துடைக்கணும். அதெல்லாம் காஞ்சதுக்கப்புறமா சா மளிகை சாமான்லாம் இருக்குங்களா, கொஞ்சம் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து செய் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அதுக்குள்ளவே கறி வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு ஆல்ரெடி வச்சுட்டு இருந்தேன். ஸோ கறி வாங்கிட்டு வந்து வெறும் தொக்கு மாதிரி மட்டும் வச்சுட்டு சப்பாத்தி செஞ்சுட்டு விட்டுட்டேன். நைட்டுக்குள்ளவே எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
ஓகே, இப்படி தான் நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய வீடு ரொம்ப மோசமாக இருந்தது. அண்ட் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்லுங்கள். வேறு யாருன்னா ஆக்குபை பண்ணால் பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றது சொல்லுங்கள். ஸ்டாண்ட்லாம் வந்து நான் மாற்றி வச்சிட்டேன். இந்த கார்னர் ஸ்டாண்ட் வந்து இந்த பக்கம் இருந்தது. இங்கே வச்சு நாங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்பைஸ் ரேக் எல்லாமே பிளாஸ்ட் ஆகும்போது ஃபுல்லாக இதுவாகிடுது. கெட்டிலில் தண்ணி சூடு பண்ணி வச்சிச்சு, ஆயில் ரேக்கு எப்பவும் போல் வச்சுச்சு. அந்த மணக்கட்டை வந்து வீட்டில் இருக்கிற உட்டன்ஸ் வச்சு நானே ரெடி பண்ணது. ஸோ எல்லாமே மாற்றி வச்சுட்டேன். இந்த சாப்பாடு ரேக் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த டூ டயர் ரேக் வந்து இந்த பக்கமாக குடம் இருந்த தண்ணி குடம் வச்சுருக்க சைடில் இருந்தது, அது எல்லாத்தையுமே மாற்றி வச்சுட்டேன். இது நம்ம அப்பப்போ மாற்றி மாற்றி வைக்கிறது தான். ஸோ நான் ஊருக்கு போயிட்டு வரும்போது அத்தை வந்து எல்லாம் மளிகை சாமான், சரி மிளகா சாமான் அரைக்கிறதுக்காக எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. நான் ஊர்லேருந்து வரும்போதே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்படி தான் போச்சு என்னோடய vlog. பாய்.